Akilam உறவுகளுக்கு இரவு நேர வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலின் அழைப்பு ஏற்று இலங்கை வரும் மோடி. நுவரெலியாவில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. 3 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. கடவுச்சீட்டு பெறவுள்ளோருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. வெள்ளத்தை ஏற்படுத்தும் அனைத்து அனுமதியற்ற கட்டுமானங்களையும் அகற்றுவதற்கு நடவடிக்கை. தமிழர் பகுதியில் மீட்கப்பட்ட பெருமளவு ஆயுதங்கள். தவறான நடவடிக்கைகளுக்காக விற்கப்படும் சிறுமிகள். ரணில் சந்திரிகா இந்தோனேசியாவில் ரகசிய சந்திப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இலங்கை விஜயம் செய்யக்கூடிய சாத்தியங்கள் உண்டு என தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அலுவலகத்தின் அதிகாரிகள் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளனர். மூன்றாம் தடவையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பங்கேற்றிருந்தார். இந்த நிகழ்வின் போது இலங்கைக்கு விஜயம் செய்யுமாறு இந்திய பிரதமருக்கு இலங்கை ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரு நாட்டு தலைவர்களும் ராஷ்டிரபதி பவனில் சந்தித்துக் கொண்ட போது இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர், இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோருடன் ஜனாதிபதி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்திய பிரதமரின் இலங்கை விஜயம் தொடர்பில் ஜனாதிபதியும் இந்திய வெளிவிவகார அமைச்சரும் கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கு தாம் விரைவில் விஜயம் செய்யவுள்ளதாக ஜெய்சங்கர் ஜனாதிபதியிடம் உறுதியளித்துள்ளார். நுவரெலியா தலவாக்கலை கிரேட் வெஸ்டர்ன் பகுதியில் தோட்ட வைத்திய அதிகாரி ஒருவரை நியமிக்க கோரி பாடசாலை மாணவர்கள் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று காலை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது கடந்த 6 மாத காலமாக கிரேட் வெஸ்டர்ன் தோட்டத்தில் வைத்திய அதிகாரியின்மையால் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்தும் இதுவரை எவ்வித பதிலும் கிடைக்கவில்லை எனவும் விரைவாக தோட்ட வைத்திய அதிகாரியை நியமிக்குமாறும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் மழையுடன் கூடிய சீரற்ற காலநிலை தொடரும் நிலையில் கொழும்பு, களுத்துறை மற்றும் ரத்னபுரி ஆகிய 3 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இன்று விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தின் பாதுக்க பிரதேச செயலக பிரிவுக்கும் களுத்துறை மாவட்டத்தின் இங்கிரிய, மத்துகம மற்றும் பாலிந்த நுவர ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ரத்னபுரி மாவட்டத்தின் அயகம, பலாங்கொட, ரத்னபுரி, பெல்மடுல்ல, நிவித்திகல, குருவிட்ட, ஓப்பநாயக்க, எலபாத, கலவான, இம்புல்பே, எஹலியகொட மற்றும் கிரியல்ல ஆகிய 12 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது.
புதிய தேசிய அடையாள அட்டை இல்லாத விண்ணப்பதாரர்களுக்கு கடவுச்சீட்டு வழங்குவதில்லை என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் கர்ச இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். ஏராளமான விண்ணப்பதாரர்கள் பழமையான தேசிய அடையாள அட்டைகளையே வைத்திருப்பதாக தாம் அறிவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் கடவுச்சீட்டை பெற தேவையான ஆவணங்களுடன் ஒட்டப்பட்ட வண்ண புகைப்படத்துடன் பழைய அடையாள அட்டை புகைப்படங்கள் பெரிதும் வேறுபடுகின்றன என்றார். பழைய தேசிய அடையாள அட்டைகள் எண்கள் கூட தெரியாத அளவுக்கு சிதைந்து கிடப்பதால் இந்த நடைமுறை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தை இக்கட்டான நிலைக்கு தள்ளியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2 வருடங்களில் காவல்துறை மற்றும் விமான நிலைய அதிகாரிகளால் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு 523 போலி கடவுச்சீட்டுகள் பதிவாகியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். எனவே புதிய தேசிய அடையாள அட்டை இல்லாத விண்ணப்பதாரர்களுக்கு கடவுச்சீட்டு வழங்குவதில்லை என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தீர்மானித்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பின் புறநகர் பகுதிகளில் வெள்ளத்தை ஏற்படுத்தும் அனைத்து அனுமதியற்ற கட்டுமானங்களையும் அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அந்த அமைச்சின் செயலாளர் WS Sathyananda இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான சுற்றறிக்கை 2 வாரங்களுக்குள் அனைத்து அரச நிறுவனங்களுக்கும் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் தற்போதுள்ள ஈரநிலங்களை பாதுகாப்பதன் மூலம் வெள்ளத்தை கட்டுப்படுத்த முடியும் எனவும் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சின் செயலாளர் WS Sathyananda குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவில் கிணறு ஒன்றிலிருந்து பெருமளவிலான தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் தெரிவித்தனர். புதுக்குடியிருப்பு தேவிபுரம் பகுதியிலுள்ள கிணற்றிலிருந்து 992 தோட்டாக்கள் இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த கிணறு அமைந்துள்ள காணியின் உரிமையாளர் பழைய கிணற்றை துப்புரவு செய்யும் போதே குறித்த தோட்டாக்கள் காணப்பட்டுள்ளன. பின்னர் இது குறித்து புதுக்குடியிருப்பு காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த தோட்டாக்கள் போரின் போது பயன்படுத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. கண்டி வெலபோடை பிரதேசத்தில் உள்ள சிறுவர் நன்னடத்தை பராமரிப்பு நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சிறுமிகளை தவறான நடவடிக்கைகளுக்காக விற்பனை செய்ததாக கூறப்படும் கண்காணிப்பாளரை கைது செய்வதற்கான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சிறுவர் நன்னடத்தை பராமரிப்பு நிலையத்தில் சிறிது காலம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த மடாட்டுகம பிரதேசத்தைச் சேர்ந்த 17 வயதுடைய சிறுமியொருவர் காவல்துறையிடம் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் இந்த கைது நடவடிக்கை தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தம்முள்ளை நீதவான் நீதிமன்றிலிருந்து கிடைக்கப்பெற்ற உத்தரவின் பிரகாரம் முறைப்பாடு செய்த சிறுமி கடந்த ஜனவரி மாதம் குறித்த சிறுவர் தடுப்பு நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் கண்காணிப்பாளரால் சிறுமிகள் பல்வேறு நபர்களுக்கு விற்கப்படுவதாகவும் மேலும் சிறுவர் நன்னடத்தை பராமரிப்பு நிலையத்தில் உள்ள மருத்துவ அறையில் தவறான நடவடிக்கைகளுக்கான வசதிகளை வழங்குவதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் மடாட்டுகம காவல் நிலையத்தின் பொறுப்பதிகாரி முறைப்பாடு செய்த சிறுமியின் மருத்துவ அறிக்கையை பெற்றுக்கொள்வதற்காக அவரை அனுராதபுரம் சட்ட வைத்திய அதிகாரியிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக வெலம்படை காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இந்தோனேசியாவில் ரகசிய சந்திப்பை நடத்தியிருந்தனர் என்று பிரித்தானியாவில் இருக்கும் இராணுவ ஆய்வாளர் ஆருஸ் தெரிவித்தார். ஊடக நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். உண்மையில் இந்தோனேசியாவில் இடம்பெற்ற மாநாட்டுக்கு சந்திரிகா போக வேண்டிய அவசியமில்லை. அந்த மாநாட்டினை தங்களது சந்திப்பிற்கான ஒரு களமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றும் ஆய்வாளர் ஆருஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தகமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கே உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் நாடு தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. தற்போதைய பொருளாதார நெருக்கடிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் மாத்திரமே தீர்வு காண முடியும் என பொதுமக்கள் குறிப்பிடுகிறார்கள். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்குவதற்கு பொதுஜன பெரமுன எடுத்த தீர்மானம் சிறந்தது. பொருளாதார ரீதியில் அடைந்துள்ள தற்காலிக ஸ்திரத்தன்மையை நிலையானதாக உறுதிப்படுத்திக் கொள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் மீண்டும் தோற்றம் பெற வேண்டும். நெருக்கடியான சூழலில் தான் தலைவர்கள் தோற்றம் பெறுவார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறந்த அரச தலைவர் என்பது 2022ஆம் ஆண்டு நெருக்கடியின் போது வெளிப்பட்டது. நெருக்கடிகளை கண்டு தப்பித்து சென்ற அனுரகுமார திசாநாயக்க மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரின் பேச்சுக்கள் கேட்பதற்கு மாத்திரம் சிறந்ததாக இருக்கும் என்றும் நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொது வேட்பாளராக களமிறங்க வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதியின் செயற்பாடுகளுக்கு எதிராக பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களில் ஒரு சிலர் செயல்படுவது முறையற்றது என்றும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தகமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.